அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வேலை வழிகாட்டி சேனலில் என்ன என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, போன இயர் நடந்த டிரைவருக்கான mhc வந்த நோட்டிஃபிகேஷனில் வந்த டிரைவருக்கான கொஷின் பேப்பர் டிஸ்கஷன் தான் இது. இதுக்கான ஆன்சரும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வேலை வழிகாட்டி சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போட notification, news, updates, study material videos, test videos எல்லாமே உங்களுக்கு ஒன்றுக்குன்னே தெரிய வரும். இப்போ mhc notification விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ படிக்காதவங்க இப்போ இனிமேல் படிக்க ஆரம்பிச்சிருங்க. தொடர்ந்து நம்ம வீடியோவை ஃபா வீடியோ அண்ட் சேனலை ஃபாலோ பண்ணிங்களா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம வீடியோவை தொட தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோவில் என்னென்னு பார்க்கலாம். அதாவது போன இயர் நடந்திருக்கக்கூடிய டிரைவருக்கான கொஷின் புக்லெட் தான் இது. இதை வந்து என்னென்னு பார்க்கலாம். இது ஒரு ஹண்ட்ரட் கொஷின்ஸ் இருக்கும். ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு இந்த எக்ஸாம். அதை பார்த்துடலாம். தமிழ் தாய் வாழ்த்து பாடலை இயற்றியவர் யார் அப்படின்னா மனோன்மணியம் பே சுந்தரனார். பதிமூன்று என்னும் சரியான எழுத்து வடிவம் என்ன? பதிமூன்று. அமுதென்று என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அமுது ப்ளஸ் என்று. தமிழர் திருநாள் என்று போற்றப்படும் பண்டிகை எது? தைப்பொங்கல். டேஷ் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். கோடிட்ட இடத்தை நிரப்பணும். அது வந்து சான்றிதழ். பணிவன்புடன் என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா பணிவு ப்ளஸ் அன்புடன். லாரி என்பதற்கு நிகரான தமிழ் சொல் எது? சரக்குந்து. பொய்யில் புலவர் என போற்றப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர். திருவள்ளுவர் சிலை நூற்றி முப்பத்தி மூணு அடியில் அமைந்துள்ள ஊர் எது? கன்னியாகுமரி. தொடு தொடு இதோட இலக்கண குறிப்பு என்னன்னா அடுக்கு தொடர். பிளிரும் எது பிளிரும்? யானை. யாழை எனப்படுவது நரம்பு கருவி. மேடு பள்ளம் அதுக்கான எதிர் அது வந்து என்னன்னா எதிரிணை சொல். சரியான சொல்லை தேர்ந்தெடுக்க இயக்குனர். ஸ்பெல்லிங் கரெக்டாக இருக்கா பார்க்கணும், அதில் உள்ள ஆப்ஷன் அது. மொழியை தெளிவுற பேசவும் எழுதவும் உதவுவது இலக்கணம். கண்காணிப்பு கருவி பயன்படுத்தும் அறிவு செயற்கை நுண்ணறிவு. விருந்தும் மருந்தும் டேஷ் வேலை மூன்றே வேலை. முயற்சி திருவினையாக்கும் என்பது திருக்குறள் தொடர். இன்டர்நெட் என்பதன் தமிழாக்கம் இணையம். டேஷ் தன்னை உலகினுக்கே தந்த வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு கோடிட்ட இடத்தை நிரப்புக. யார் சொன்னாங்கன்னா வள்ளுவன். தேவரட்டு தேவராட்டத்திற்குரிய இசைக்கருவி எதுன்னா தேவததும்பி. காடும் காடு சார்ந்த இடமும் முல்லை. பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று எது? திருக்குறள். மெய்யெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? பதினெட்டு. மாலவன் குன்றம் என்பது திருவேங்கடம். உதடுகள் இரண்டும் பொருந்துவதால் பிறக்கும் எழுத்துக்கள் இப் இம். சரியான அகர வரிசையை தேர்ந்தெடுக்க. அகரவரிசை அ ஐ ஈயா இருந்தாலும் சரி, க காலேருந்து நா வரிசையாக இருந்தாலும் சரி, அழகாக நீங்கள் அகரவரிசை ஈஸியாக மார்க் வாங்கிடலாம். அதே சமயத்தில் இங்கே மார்க் லூஸ் பண்ணுறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதை தெளிவாக பார்த்துக்கோங்க. உழவு, ஏர், மண், மாடு, ஆப்ஷன் சி. பெண்மையை முதன்மைப்படுத்தும் புரட்சி காப்பியம் எது? மணிமேகலை. காலத்தை காட்டும் சொல் எது? வினைச்சொல். ஒரு பைசா தமிழன் என்னும் வார இதழை தொடங்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அயோத்திதாசர். தமிழ்நாட்டின் மாநில மரம் எது? பனைமரம். கண்ணதாசன் இயற்பெயர் என்ன? முத்தையா. வேறுபட்டதை நீக்குக என்னன்னா பண். டேஷ் உயிரினும் ஓம்பப்படும் ஒழுக்கம். பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினப்பெயர். பொருட்பெயருக்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் த்ரீ புத்தகம், கதவு. இடப்பெயர் வந்து கோவில், வடலூர். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு எதுன்னா ஆப்ஷன் ஏ தான் இதுக்கான ஆன்சர். தமிழ் தென்றல் என்று போற்றப்படுவர் யார்? திருவிக்கா. ஆண்கள் மட்டும் ஆடக்கூடிய நடனம் எது? தேவராட்டம். பராபரம் என்னும் சொல்லின் பொருள் என்ன? மேலான பொருள். தீயணைப்பு பிரித்து எழுத கிடைப்பது தீ ப்ளஸ் அணைப்பு. ஐ என்னும் ஓரெழுத்து மொழியின் பொருள் என்ன? தலைவன். ஒளியின் வரிவடிவம் எது? எழுத்து. மாயோன் என குறிப்பிடப்படும் தெய்வம் திருமால். ஒரே நேரத்தில் நிகழ்த்தப்படும் நூறு செயல்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சதாவதனம். விசும்பு என்னும் சொல்லின் பொருள் என்ன? வான். திருவெம்பாவை திருப்பாவை பாடல் வரிகள். தாய்மொழியை எழுதி வைத்து பாடும் நாடு எது? தாய்லாந்து. பொன்னர் பூட்டுதல் நடைபெறும் மாதம் சித்திரை. கீழ்கண்டவற்றுள் பாரதியார் ஆசிரியராக பணியாற்றிய இதழ்கள் எவை? இந்தியா, சுதேசமித்திரன். ஊழி என்னும் சொல்லின் பொருள் யுகம். செயற்கை நுண்ணறிவு என்பது ஒரு மென்பொருள் அல்லது கணினி செயல்திட்ட வரைவகம். மனிதனால் செய்ய முடியாதவை செய்கிறது. செயற்கை நுண்ணறிவு கணினி மனிதரை போல தானே முடிவெடுக்கும். இந்த மூணு செய்தியில் எது கரெக்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மற்றும் மூன்று. ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம் என்று கூறியவர் யார்? உலகநாத பண்டிதர். வீடுகளில் இயற்கையான முயறை முறையில் டேஷ் பயன்படுத்தி பூச்சிகளை தடுக்கலாம். வேப்ப இலை. பருவ முதிர்ச்சியின் போது டேஷ் அகன்று ஒலி மாறுபடும். குரல் வளை. கீழ்கண்டவற்றுள் எதனை பயன்படுத்தி உரியாய் குறைக்கலாம்? பரப்புகளை வழுவழுப்புக்கு வழவழப்புக்காகத்தான் மூலம். டேஷ் உலகிலேயே மிகப்பெரிய பள்ளிவாசல்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. மெக்கா மசூதி. தமிழ்நாட்டில் உள்ள நெய்வேலியிலிருந்து பழுப்பு நிலக்கரி அதிகமாக கிடைக்கிறது. டேஷ் வயதுக்குட்பட்டவர்கள் குழந்தை தொழிலாளர்கள் என அழைக்கப்படுவார்கள். பதினான்கு. பித்த நீர் எந்நிறத்தை உடையது? பச்சை. இந்தியாவின் மிக உயர்ந்த இலக்கிய விருது எது? ஞானபீட விருது. இந்தியா முதல் அணுகுண்டு சோதனை நடத்திய இடம் எது? பொக்ரான். இரவு நேரத்தில் வாகனத்தை சாலை ஓரத்தில் நிறுத்தும் போது வாகன நிறுத்தற்குரிய விளக்கு தொடர்ந்து ஒளி ஒளிர வேண்டும். மூடுபனி விளக்குகள் எப்போது பயன்படுத்தப்படுகின்றன? மூடுபனி இருக்கும்போது. வாகனத்தில் எரிபொருள் நிரப்பும் போது நாம் டேஷ் கூடாது, புகைப்பிடிப்பது. பின்வரும் போக்குவரத்து குறியீடு இது என் எதுக்கான குறியீடுன்னு பார்த்தீங்கன்னா இடதுபுறம் திரும்ப தடை. ஆளில்லா ரயில்வே பாதையை கடக்கும்போது ஓட்டுநர் கண்டிப்பாக நிறுத்தி கவனித்து பாதுகாப்பாக இருந்தால் வாகனத்தை இயக்க வேண்டும்.
பின்வரும் போக்குவரத்து குறியீடு எதனை குறிக்கிறது? மோட்டார் வாகனங்கள் மற்றும் கார்கள் செல்ல தடை. புதிய வாகனத்திற்கு மாசு கட்டுப்பாட்டு சான்றிதழ் செல்லுபடியாகும் காலம் ஓராண்டு. வாகனங்கள் எங்கு நிறுத்த தடை செய்யப்பட்டுள்ளது? நடைபாதையில். பார்வையற்ற ஒருவர் வெள்ளை நிற கைத்தடியுடன் வாக்கிங் ஸ்டிக் சாலையை கடக்கும்போது ஓட்டுநர் என்ன பண்ணணும்? வெள்ளை நிற கைத்தடியை வாகனத்தை நிறுத்தும் போக்குவரத்து சமிக்ஞையான கருத வேண்டும். சாலையில் தொடர்ந்து மஞ்சள் நிற கோடு இடப்பட்ட இடத்தில் கண்டிப்பாக வாகனம் மஞ்சள் நிற கோட்டு தொடவோ கடக்கவோ கூடாது. வாகனத்தை பின்னே இயக்க தடை செய்யப்பட்ட சாலையின் பெயரை குறிப்பிடவும். ஒரு வழி சாலை. மின் மின்மினிக்கும் பிளிக் பிளிங்கிங் சிவப்பு நிற போக்குவரத்து சமிக்ஞை எதனை குறிக்கிறது? வாகனத்தை நிறுத்தி பாதுகாப்பாக இருந்தால் தொடரவும். ஒரு வாகனத்தை முந்தி செல்லும் போது ஓட்டுநர் எச்சரிக்கையுடன் வேகத்தை அதிகரி அதிகரிக்கலாம். பின்வரும் போக்குவரத்து குறியீட்டின் பொருள் என்ன? வழக்கும் வ வழுக்கும் வழி பாதை. பதி பதிவு செய்யப்படாத வாகனத்தை பொது இடத்தில் பயன்படுத்துவது சட்டத்திற்கு புறம்பானது. இருசக்கர வாகன ஓட்டுநர் உரிமம் பெறுவதற்கான குறைந்தபட்ச வயது பதினாறு. வாகனத்தை நிறுத்தும் போது பின்வருவனவற்றுள் எதை பயன்படுத்துகிறது? கை பிரேக். பின்புற கண்ணாடி ரியர் வியூ மிரர் எதற்கு பயன்படுத்துகிறது? பின்வரும் வாகனங்களை பார்ப்பதற்காக. வரிக்கடவை ஜீப்ரா கிராசிங் எதற்கு பயன்படுத்துகிறது? பாதசாரிகள் சாலையை கடந்து செல்வதற்கு. வாகனம் ஓட்டும்போது ஓட்டுநர் எப்போதும் டேஷ் அணிந்திருக்க வேண்டும். இருக்கை பெல்ட். வாகனம் ஓட்டும்போது பின்வரும் எந்த பொருளை பயன்படுத்துவது தடை செய்யப்பட்டுள்ளது? கைபேசி. இயல்பாக ஒரு நபர் ஒரு நிமிடத்திற்கு எத்தனை முறை சுவாசிப்பார்? பன்னிரெண்டுலேருந்து இருபது. மயங்கி விழுந்த ஒருவரை மீட்க உடனடியாக நாம் என்ன செய்ய வேண்டும்? சமநிலையை ப படுக்க வைக்க வேண்டும். ஒருவருக்கு மூக்கில் ரத்தம் வந்தால் அவருடைய தலை எந்த நிலையில் இருக்க வேண்டும்? தலையை முன்னோக்கி சாய்த்தல். இந்தியாவில் நாற்பத்தி நாலாவது செஸ் ஒலிம்பியாட் எந்த மாநிலத்தில் நடைபெற்றது? தமிழ்நாடு. தமிழ்நாடு காவல்துறையின் சேவையை அங்கீகரிக்கும் வகையில் இந்தியா துணை குடியரசுத் தலைவரால் தமிழக முதல்வருக்கு டேஷ் வழங்கப்பட்டது. குடியரசுத் தலைவர் கொடி. தமிழ்நாட்டிற்கு மழை கிடைப்பது வடகிழக்கு பருவமழையால். பென்சில் தயாரிக்க டேஷ் பயன்படுத்துகிறது. கிராஃபைட். இந்திய உச்சநீதிமன்றம் எங்கு அமைந்துள்ளது? புதுடெல்லி. ஒரு சவரன் அதாவது பவுன் என்பது எத்தனை கிராம்? எட்டு கிராம். வானவில்லில் உள்ள ஏழு வண்ணங்களில் நடுவில் உள்ள வண்ணம் எது? பச்சை. எதையும் புரிந்து கொண்டு செயல்படும் ஆற்றலின் பெயர் என்ன? நுண்ணறிவு. இந்தியாவின் தலை சிறந்த கணித மேதை யார்? ராமானுஜம். கீழ்கண்டவற்றுள் எதனை தயாரிக்க மரம் மூலப்பொருளாக பயன்படுத்தப்படுகிறது? காகிதம். ஐநூறு கிராம் எடையுள்ள ஒரு பார்சலுக்கு கொரியர் கட்டணம் அறுபது எனில் ஐந்து புள்ளி ஐந்து கிலோகிராம் எடையுள்ள பார்சலுக்கு எவ்வளோ கட்டணம்? அறுநூற்றி அறுபது ரூபாய். சமர் தனது மாத சம்பளத்தில் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் வீட்டு செலவுக்காக செலவிடுகிறார் மற்றும் இதர செலவுகளுக்கு இருபத்தி மூணு சதவீதம் செலவிடுகிறார். அவரிடம் நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் மீதம் உள்ளது எனில் அவருடைய மாத சம்பளம் எவ்வளவு? பதினெட்டாயிரம். கங்கை நதியின் மிகப்பெரிய துணையாறு எது? யமுனா. ஆயிரத்தி ஐம்பத்தி ஆறு என்ற எண்ணுடன் எந்த குறைந்தபட்ச எண்ணை சேர்த்தால் அதனுடைய கூட்டுத்தொகை முழுமையாக இருபத்தி மூணால் வகுக்கப்படும்? இரண்டு. எண் தொடரை முடிக்கவும்.
இரண்டு ஏழு பதினான்கு இருபத்தி மூணு கேள்விக்குறி நாற்பத்தி ஏழு. இதுக்கான ஆன்சர் முப்பத்தி நாலு. காமன்வெல்த் விளையாட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எங்கு நடைபெற்றது? இங்கிலாந்து. ஆகஸ்ட் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்தியாவின் டேஷ் சுதந்திர தினம் எழுபத்தி ஐந்து. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து இந்த நம்ம சேனல் வேலை வழிகாட்டி சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Because அதுக்கான எக்ஸாம் வந்து கூடிய விரைவில் வ வரப்போகுது. நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. அதுக்கு எல்லோரும் சீக்கிரமாக அப்ளை பண்ணிவிடுங்க. நம்ம சேனல்லையே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் study materials, test materials videos எல்லாமே உங்களுக்கு வரப்போகுது. ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.